வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஏமா, வர ஞாயிற்றுக்கிழமை மொய் விருந்துக்கு பாலமேடு சந்தையில் போய் காய்கறிங்க வாங்கிட்டு வந்தா சரியா இருக்கும்ல அப்படின்னு வேகமா தனா வந்து வீட்டுக்குள்ள கேட்க, சரியா தாண்டி இருக்கும், நானும் அப்பத்தாவும் போய் நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுறோம் அப்படின்னு வசந்தி சொல்ல, தமிழ் என்ன எழுதிட்டு இருக்கன்னு பாட்டி கேக்குறாங்க. மொய் விருந்துக்கு என்னெல்லாம் காய்கறி வாங்கணும், அரிசி எம்புட்டு வாங்கணும், பருப்பு எம்புட்டு வாங்கணும்னு எல்லாமே எழுதிட்டு இருக்கேன் அப்பத்தா. மொத்தமா எழுதிட்டு உங்ககிட்ட காட்டுறேன், ஏதாச்சும் விட்டு போச்சுன்னா சொல்லுங்க அப்படின்னு தமிழ் சொல்ல, சரி தமிழுங்கிறாங்க உங்க அம்மா. ஏன் தமிழ், நான் கேட்குறேன்னு கோவிச்சுக்காத. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மொய் விருந்து நடத்தணும்னு சொல்ற, இடையில ஒரு நாள் தாண்டி இருக்கு. இந்த ஒரு நாள்ல எப்படி பிள்ளை ஊர்ல இருக்க அத்தனை வீட்டுக்கும் மொய் விருந்தை பத்தி சொல்ல முடியும்? இத முன்னாடியே முடிவெடுத்திருந்தா கூட நாம வீடு வீடா போய் வெத்தலை பாக்கு வச்சு எல்லாரையும் கூப்பிட்டு இருந்திருக்கலாம். மொய் விருந்து நடத்த போறோம்னு ஒரு நாளைக்குள்ள எப்படிடி எல்லாத்துக்கும் சொல்றது? நான் சமையல் வேலையை பாக்குறதா இல்ல எல்லாத்தையும் கூப்பிடுறதா? எனக்கு ஒண்ணுமே புரியலடி அப்படின்னு வசந்தி சொல்லிட்டு இருக்க, தமிழு தமிழ்னு வெளியே கருப்பு கூப்பிட்டுட்டு இருக்காரு. எட்டி பாக்குற தனம், அக்கா கருப்பு அண்ணன் வந்திருக்கு அப்படின்னு சொல்ல, கருப்பு அண்ணனா ஏன் வெளியே நிக்கிறாரு, போய் உள்ளர வர சொல்லு அப்படின்னு தமிழ் சொல்ல, தனம் வேகமா வெளியே ஓடி வந்து, அண்ணே ஏன்னு வெளியே நிக்கிறீங்க, உள்ள வாங்கண்ணே, வாங்க வாங்கண்ணேன்னு கூப்பிட சரின்னு உள்ளர வர்றாரு. வாப்பா கருப்புன்னு எல்லாரும் எழுந்து நின்னு கூப்பிடுறாங்க. வாங்கண்ணே அப்படின்னு தமிழ் கூப்பிட வரேமாங்கிறாரு. ஏன்னே வாசல்லையே நின்னுட்டீங்கன்னு தமிழ் கேட்க, நல்லா இருக்கியாமா தமிழ்னு கேக்குறாரு. ஆ நான் நல்லா இருக்கேன்னே, என்னண்ணே திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு தமிழ் கேட்க தலை குனிஞ்சு நிக்கிறாரு கருப்பு. ஏன்னே ஒரு மாதிரியா இருக்கீங்க, என்னாச்சு அண்ணே, என்னாச்சுன்னே, ஏன் அழுகுறீங்கன்னு தமிழ் கேட்க, தம்பி என்னாச்சுப்பா அப்படின்னு வசந்தியும் கேட்க, அவரு கண்ணில் வர்ற கண்ணீரை தொடச்சிக்கிறாரு. ஐயோ அண்ணே தயவு செஞ்சு என்னாச்சுன்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு தமிழ் கேட்க, இல்லம்மா சேது என்னைய வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டாமா அப்படின்னு கருப்பு சொல்ல எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டாமா அப்படின்னு கருப்பு சொல்ல, அண்ணே என்னன்னே சொல்றீங்க அப்படின்னு தமிழ் கேட்க, கருப்பு நடந்ததை நினைச்சு பாக்குறாரு. சேது குடிச்சிட்டு இருக்க, என்னப்பா சேது, விவாகரத்து விஷயத்துல அவசரப்பட்டு முடிவெடுக்க வேணாம்னு நேத்து தானே சொன்னேன், இழுப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு போனேன், இன்னைக்கு விவாகரத்து வேணும்னு முடிவெடுத்திருக்க, இது உனக்கே நல்லா இருக்கா மாப்பிள? மாப்பிள தமிழ் பண்ணது தப்பு தான் ஐயா, ஆனா விவாகரத்து கொடுக்கற அளவுக்கு அவ்வளவு பெரிய தப்பா? மன்னிச்சு ஏத்துக்க முடியாத அளவுக்கு அது ஒண்ணும் அவ்வளவு பெரிய தப்பு இல்லையே மாப்பிள. அது எல்லாத்தையுமே தாண்டி அந்த புள்ள இப்ப நிஜமாவே வாயும் வயிறுமா இருக்குது. அந்த புள்ள சொன்ன விஷயமெல்லாம் உண்மையாயிடுச்சு மாப்பிள. நீ நினைச்சதெல்லாம் இப்ப நடக்க போகுது இல்ல மாப்பிள. அப்புறம் எதுக்கு மாப்பிள இப்படி கோவப்பட்டு விவாகரத்து அது இதுன்னு முடிவெடுக்கிற? தமிழை பத்தி நான் சொல்றதெல்லாம் அப்படின்னு கருப்பு சொல்லிட்டு இருக்க, அமைதியா குடிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருந்த சேது வேகமா யோ ஏய் அப்படின்னு கத்த, என்ன மாப்பிள்ள அப்படின்னு ஒரேட்டு பின்னாடி போய் கேட்கிறாரு கருப்பு. ஏய் இங்க பாரு, இன்னொரு தடவை அந்த தமிழ்ச்செல்விக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு என்கிட்ட வந்து பேசாத அப்படின்னு சேது சொல்ல, மாப்பிள்ள நான் பேசுவேன் மாப்பிள்ளங்கிறாரு கருப்பு. நான் இந்த வீட்டு உப்பை தின்னு இருக்கேன், எது நல்லதோ அதை பத்தி நான் பேசதான் செய்வேன்னு கருப்பு சொல்றாரு. கண்டும் காணாமல்லாம் என்னால வாழ முடியாது மாப்பிள்ள, அப்படி வாயை மூடிக்கிட்டு என்னால இருக்க முடியாது. என்னை கேட்டா நீ பண்றது தப்பு தப்பு தப்பு, தினம் தினம் குடிச்சு இப்படி உடம்ப கெடுத்துக்காம தமிழ்ச்செல்வியை மன்னிச்சு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து மறுபடியும் சந்தோஷமா வாழ்றதுக்கு வழியை பாரு மாப்பிள்ள, நான் சொல்றத கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு மாப்பிள்ள அப்படின்னு கருப்பு சொல்லிட்டு இருக்க, யோ நீ யாரியா இதெல்லாம் சொல்றதுக்கு? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எங்க வீட்டுல இருந்துகிட்டு அவளுக்கு சாதகமா பேசிக்கிட்டு இருக்கிற. இந்த பாரு, அவளுக்கு நீ சாதகமா பேசுறதா இருந்தா இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியே போயா அப்படின்னு சேதுக்கத்தை அதிர்ச்சியில உறைஞ்சு போறாரு கருப்பு. ஓய் வெளியே போன்னு சொன்னேன். யோ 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 யோ, உன் மூஞ்செல்லாம் பார்க்கவே எனக்கு பிடிக்கலையா? எப்ப பாரு தமிழ் நொமிழுன்னுட்டு சோறு திங்கிறது இங்க, விசுவாசம் அங்கையா அப்படின்னு சேது பயங்கரமா கத்த, அதிர்ச்சியிலிருந்து விடுபடுற கருப்பு, மாப்பிள்ள நீ பேசுறது தப்புயான்னு சொல்ல, யோ அப்படிதான் ஐயா பேசுவேன், போடுற சோத்தை தின்னுகிட்டு வாயை மூடிக்கிட்டு இருக்கிறதா இருந்தா இரு, உன் ஆலோசனை எல்லாம் இங்க யாரும் கேட்கல, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், இதுக்கு மேலேயும் அந்த தமிழ்ச்செல்விக்கு தான் சாதகமா நீ பேசணும்னா இப்பவே சொல்றேன், வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு சேது கத்த, மாப்பிள்ள இனிமே இந்த வீட்டில் நான் இருந்தேன்னா எனக்கு மரியாதையே கிடையாது மாப்பிள்ள, சின்ன வயசுல இருந்து இந்த வீட்டில் தான் வளர்ந்தேன் மாப்பிள்ள, சொல்ல போனா இந்த வீட்டு நாய் தான் மாப்பிள்ள, நான் சாகுற வரைக்கும் இந்த குடும்பத்துக்கு விசுவாசமா தான் இருக்கணும்னு நான் நினைச்சேன், ஆனா நல்லது சொன்னா இருக்கக்கூடாதுன்னு சொல்ற மாப்பிள்ள, எனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை மாப்பிள்ள, நான் வரேன் மாப்பிள்ளன்னு கருப்பு சொல்ல, வரவே வேண்டாம் அப்படியே கிளம்பியா அப்படின்னு சேது சொல்ல, பாக்கெட்ல இருந்து கார் சாவி எடுத்து பெட்டில் வச்சுட்டு, மாப்பிள்ள கார் சாவி இங்க வச்சிருக்கேன், இத்தனை வருஷமா என்னை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டதுக்கு நன்றி மாப்பிள்ள அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு நிக்க, ஏய் போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டு இங்கேயே நிக்கிற, கிளம்பு அப்படின்னு சொல்ல, கிளம்புறேன் மாப்பிள்ள அப்படிங்கிற கருப்பு அங்கிருந்து வந்துடுறாரு. சேது ஒரு டம்ளர் சரக்க ஒன்னா கவுத்துக்கிட்டு இருக்காரு. வெளியே வர்ற கருப்பு ரொம்பவே வருத்தத்தோட வீட்டை நிமிர்ந்து பார்த்துட்டு வந்துடுறாரு. கருப்பு இது எல்லாத்தையும் சொல்லி முடிக்க, அண்ணே என்னன்னே இது, அவர் கோவப்பட்டா வார்த்தையை விடுவார்னு உங்களுக்கு தெரியாதா? இதுக்கெல்லாமா பொசுக்குன்னு கோவிச்சுக்கிட்டு வருவீங்க அப்படின்னு தமிழ் கேட்க, நல்லா இருக்குடி உன் கதை, அப்ப உன்கிட்டயும் இதே அறிவுரையை சொல்லலாமா நாங்கன்னு வசந்தி கேக்குறாங்க. எனக்கு நடந்தது வேற, அண்ணனுக்கு நடந்தது வேற அப்படின்னு தமிழ் சொல்ல, எல்லாம் ஒண்ணுதாண்டி, அவரு கோவத்துல வார்த்தையை விடுவார்னா அவர் பேசுனதை பெருசு பண்ண கூடாதுன்னு தானே அர்த்தம் அப்படின்னு வசந்தி கேட்க, அம்மா நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படிங்கிற தமிழ், அண்ணே நீங்க எதுக்குன்னே வருத்தப்படுறீங்க, உங்களுக்கு இந்த தங்கச்சி வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு, நீங்க இங்கேயே இருங்க, இங்க யாரும் உங்களை எதுவும் சொல்ல போறதில்ல, நீங்க இங்க தாராளமா தங்கிக்கலாம் அப்படின்னு தமிழ் சொல்ல கருப்பு அழுதுட்டு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு கையெடுத்து சொல்ல, அண்ணே என்னன்னே நீங்க, உங்களை நான் என் கூட பிறந்த அண்ணனா நினைச்சுக்கிட்டு இருக்கேன், இதுக்கெல்லாம் போய் அழுவலாமா அப்படின்னு தமிழ் சொல்ல அவர் கண்ணை தொடச்சிக்கிறாரு. தனம் போய் முதல்ல அண்ணனுக்கு தண்ணி எடுத்துட்டு வா குடிக்க அப்படின்னு தமிழ் சொல்ல சரிக்கான்னு உள்ளர போறாங்க தனம். இந்தாங்க அண்ணே அவங்க கொண்டு வந்து கொடுக்க தண்ணியை குடிப்பான்னு வசந்தி சொல்றாங்க. தண்ணியை குடிச்சிட்டு, அம்மாடி தமிழ், நீ என்ன ஒரு வாரத்துக்குள்ள மெடிக்கல் காலேஜுக்கு பணம் கட்டணும்னு சேது சொன்னா அதுக்கு பணம் கட்டியாச்சாமா, இல்ல என்ன பண்ணலான்னு இருக்கீங்கன்னு கருப்பு கேக்குறாரு. அது விஷயமா தான் தம்பி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம், நீயும் சரியா வந்துட்டேன்னு சொல்ல, என்ன விஷயம் சின்னம்மான்னு கேக்குறாரு கருப்பு. ஊர்ல எல்லார்கிட்டையும் பணம் கேட்டு பார்த்துட்டோம், என் புருஷனை நம்பி யாரும் பணம் கொடுக்குற மாதிரி இல்லை, அதனால வர்ற ஞாயிற்றுக்கிழமை வள்ளுவன் கோவில் மந்தையில மொய் விருந்து நடத்தலான்னு இருக்கோம் கருப்பு அப்படின்னு வசந்தி சொல்ல, அருமையான விஷயம் சின்னம்மா, நல்லபடியா நடத்துங்க சின்னம்மாங்கிறாரு கருப்பு. இல்லன்னு அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்குன்னு தனம் சொல்ல, என்ன சிக்கல்மான்னு கருப்பு கேக்குறாரு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. இதுக்கு இடையில ஊருக்குள்ள மொய் விருந்து நடத்துறோம்னு யாருக்குமே சொல்லல, ஆளுங்க கிட்ட சொல்லாம எப்படின்னே வருவாங்க, அதுதான் எந்த வேலையை எப்ப செய்யறது எப்படி செய்யறதுன்னு நாங்க பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு தனம் சொல்ல கொஞ்சம் யோசிக்கிற கருப்பு, இப்ப என்ன தனம், ஞாயிற்றுக்கிழமை மொய் விருந்து வைக்கிறோம்னு ஊர் முழுக்க சொல்லணும், அவ்வளவுதானேமான்னு கருப்பு கேக்குறாரு. ஆமாண்ணே அப்படின்னு தமிழ் சொல்ல, கிழக்கு அலங்காநல்லூர்ல இருந்து மேற்க வாடிப்பட்டி வரைக்கும் எல்லா ஊர்லயும் போய் நீ மொய் விருந்து வைக்கிறேன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு கருப்பு சொல்ல, எல்லா ஊர்லயும் எப்படின்னு சொல்லுவீங்கன்னு கேக்குறாங்க தனம். அதை பத்தி நீ ஏமா கவலைப்படுற, எப்படி சொல்றேன்னு மட்டும் பாரு. அருமையான திருத்தூர் வாழ் மக்களுக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறவரு ஆட்டோவில் மைக் கட்டி அறிவிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு முக்கிய அறிவிப்பு. நமது ஊரில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வள்ளுவன் கோவில் மந்தையில் மொய் விருந்து விழா நடக்க இருக்கின்றது. இந்த மொய் விருந்து விழாவை நடத்துபவர் நமது ஊரை சேர்ந்த மருத்துவ படிப்பு மாணவி தமிழ்ச்செல்வி என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது ஊரிலிருந்து முதன்முறையாக மருத்துவ படிப்புக்கு மெடிக்கல் சீட் வாங்கி இருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வியின் கல்வி நிதிக்காக இந்த மொய் விருந்து விழா நடக்க இருக்கின்றது. எனவே ஊர் மக்கள் அனைவரும் அலை கடலென திரண்டு வந்து இந்த மொய் விருந்தில் கலந்து கொண்டு வயிறார உண்டு மகிழ்ந்து உங்களால் முடிந்த நிதி உதவியை தமிழ்ச்செல்விக்கு வழங்குமாறு பணிவுடனும் அன்புடனும் கேட்டுக்கொள்கிறேன். நமது ஊரிலிருந்து ஒரு பெண் மருத்துவ படிப்புக்கு செல்வது நமது ஊருக்கு தான் பெருமை என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. எனவே நமது கிராமத்தை சேர்ந்த தமிழ்ச்செல்விக்கு உங்கள் பொற்கரங்களால் கல்வி நிதியை வழங்குவதற்காக அனைவரும் அணி திரண்டு வந்து மொய் விருந்தில் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் மீண்டும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சரியாக நற்பகல் 12 மணி அளவில் நமது ஊர் வள்ளுவன் கோவில் மந்தையில் இந்த மொய் விருந்து விழா சீரும் சிறப்புமாக நடக்க இருக்கின்றன. அதனால் ஊர் மக்கள் அனைவரும் அணி திரண்டு வாரீர், கல்விக்கு ஆதரவு தாரீர், இப்படிக்கு உங்கள் கருப்பு அப்படின்னு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே வர அது ஸ்பீக்கர்ல எல்லா பக்கமும் கேட்க அங்கங்க ஆளுங்க கேட்குறாங்க.
அந்த ஆட்டோவில் பின்னாடி தமிழ்ச்செல்வியோட பிக்கு போட்டு ஒரு போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. கொஞ்ச தூரம் வந்தது அண்ணன் என்ன கொஞ்சம் நிறுத்துங்க அண்ணே அப்படிங்கிற கருப்பு இறங்கி போய் ஐயா இந்தாங்க ஐயா, ஐயா இந்தாங்க ஐயான்னு எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுக்குறாரு. கருப்பு ஒரு கடையில டீ குடிச்சிட்டு இருக்க அவரோட மொபைல் ரிங் ஆகுது. என்ன எதிர்கட்சிக்காரங்க நமக்கு ஃபோன் பண்றாங்க, என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே காதுல ஃபோன் எடுத்து வச்சு ஹலோங்கிறாரு. ஆமா எங்க இருக்கன்னு தாமரையோட அம்மா கேட்க, அது சரி உங்களுக்கு என்ன நான் வேலையை விட்டு வந்தது தெரியுமா தெரியாதா? நான் எப்படி இருக்கேன்னு போனை போட்டு கேட்டுட்டு இருக்கீங்க, நான் எப்பவோ பெரிய வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சு அப்படின்னு கருப்பு ஜாலியா சொல்ல, அதெல்லாம் எப்பவோ எனக்கு தெரியும், எல்லாம் தெரிஞ்சுதான் நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சாவித்திரி சொல்ல, ஓஹோ அப்படின்னு கருப்பு சொல்லிட்டு இருக்க, ஆமா ஊர் முழுக்க மைக்க புடிச்சு கத்திக்கிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், என்ன விஷயங்கிறாங்க சாவித்திரி. ஓ ஓஹோ, எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா, பரவாயில்லையே, எல்லா விஷயத்தையும் விரல் நுனியில வச்சுக்கிட்டு தான் என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கருப்பு கேட்க, அம்மா அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க தாமரை. என்ன விஷயம்னு தான் கேட்டேன் அப்படின்னு சாவித்திரி கேட்க, அது ஒன்றும் இல்லை சித்தி, நம்ம தமிழ் இருக்குல்ல தமிழ், அது டாக்டருக்கு படிக்கணும்னு முடிவு எடுத்துருச்சு. வர்ற திங்கக்கிழமை காலையில 1,00,000 ரூபா காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணுமா, பாவம் ஏழை வீட்டு புள்ள, அதுக்கு 1,00,000 ரூபா ஃபீஸ் கட்டணும்னா முடியுமா சொல்லுங்க? அதுக்கு ஊரே கலந்துக்கிட்டு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கன்னு சொல்லி ஆட்டோவில் குழாயை வச்சு தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மா மொய் விருந்துக்கு பெரிய வீட்டுக்காரங்கெல்லாம் வாங்க, வந்து உங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு போங்க சித்தி, உங்களுக்கு புண்ணியமாவது கிடைக்கும். என்ன நான் சொல்றது? சரி நான் வச்சிரட்டுமா? நான் மறுபடியும் இங்க மேட்டுப்பட்டியில இருந்து சங்கிப்பட்டி வரைக்கும் போகணும், வச்சிரட்டுமா? பை சித்தி, நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு போனை வச்சிடுறாரு கருப்பு. என்னம்மா இதுன்னு கேட்க, அப்படின்னு முகத்தை திருப்புறாங்க சாவித்ரி. ஃபீஸ் கட்டுறதுக்கு மொய் விருந்து நடத்த போறாளா? அம்மா ஒருவேளை மொய் விருந்து நடத்தி பணம் கட்டி காலேஜில் சேர்ந்துட்டானா அவ படிச்சு டாக்டர் ஆயிடுவாமா அப்படின்னு தாமரை சொல்ல, அவளை விடக்கூடாதுடி, தமிழ்ச்செல்வி எந்த வகையிலையும் டாக்டர் ஆகிறதுக்கு நாம விட்டுறவே கூடாது, நீ கவலையப்படாத பாத்துக்கலாம் அப்படின்னு சாவித்திரி சொல்ல நம்பிக்கையா அம்மாவை பாக்குறாங்க தாமரை. ஹால்ல ராஜாங்கம் உட்கார்ந்துருக்க, இந்த பக்கம் சன்னாசியும் அந்த பக்கம் மீதி இருக்கவங்களும் இருக்காங்க. சன்னாசி கருப்பு எங்க அப்படின்னு ராஜாங்கம் கேட்க, கருப்பு கருப்பு அப்படின்னு சன்னாசி கூப்பிட, என்னங்க கருப்பு இப்ப வீட்டுல இல்லைங்கிறாங்க மோகனா. ஏன்னு ராஜாங்கம் கேட்க, அவனுக்கும் சேதுவுக்கும் ஏதோ மனஸ்தாபம் போல இருக்கியா, சேது அவனை திட்டிப்டானாட்டிருக்குது, அதனாலதான் வேலையை விட்டு போறேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிப்புட்டு அவன் பாட்டுக்கு கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டான் ஐயா அப்படின்னு பாட்டி சொல்ல, சரி சரி எங்க போயிட போறான், நம்ம வீட்டுல வளர்ந்த பையன் 2 நாளைக்கு மேல அவனால வேற எங்கேயும் தங்க முடியாது, 2 நாளைக்கு அப்புறம் அக்கா மாமான்னு மறுபடியும் இங்கே தானே வந்தாகணும், வரட்டும் வரட்டும் அப்படின்னு ராஜாங்கம் சாதாரணமா சொல்லிட்டு இருக்க, அண்ணே அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு வந்து நிக்கிறாங்க சாவித்திரி.
சன்னாசி என்னன்னு கேளுங்கிறாரு ராஜாங்கம். என்ன விஷயம் சாவித்திரின்னு அவர் கேட்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சாவித்திரி ஆரம்பிக்க, சன்னாசி கல்யாணம் அது இதுன்னு தேவையில்லாத விஷயம் பேசிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லிரு அப்படின்னு ராஜாங்கம் கத்த, இல்லன்னே நான் கல்யாணத்தை பத்தி பேச வரல, இது வேற விஷயம் அப்படின்னு சாவித்திரி சொல்ல, வேற விஷயம்னா என்ன பேச போறீங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதை உங்ககிட்ட எல்லாம் சொல்ல முடியாது, அண்ணங்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு சாவித்திரி சொல்ல, சொல்லு என்ன விஷயம், சொல்லு என்ன விஷயம்னு அப்படின்னு சன்னாசி கேட்க, அது ஒன்றும் இல்லைன்னு, அண்ணன் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ அண்ணன் நல்லபடியா குணமாகி வரணும், அண்ணனுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, அவரு நல்லபடியா உசுறு பொழைச்சா நம்ம தெத்தூர் வள்ளுவன் கோவிலுக்கு கெடா வெட்டுறதா வேண்டிக்கிட்டேன்னு, நான் வேண்டின மாதிரியே அண்ணனும் உசுறு பொழைச்சு வந்துட்டாரு. ஆனா அந்த வேண்டுதலை நான் செய்யாமையே இருக்கேனா, சாமி என் கனவுல வந்து நீ கேட்ட வரத்தை தான் நான் கொடுத்துட்டேனே, ஏன் என் நேர்த்திக்கடனை செய்யாமையே இருக்கிறான்னு கேக்குறாங்கன்னு, அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ஒரு கெடா வெட்டி விருந்து போட்டா நல்லதுன்னு அப்படின்னு கரெக்டா தன்னோட விருப்பத்துக்கு சாமியை உலர கோத்து இழுத்துட்டு வர்றாங்க சாவித்திரி. அண்ணே எல்லாம் உனக்காகத்தானே வேண்டிக்கிட்டேன், உன்னை கேட்காம வேண்டிக்கிட்டது தப்புன்னா சொல்லுன்னு, நானும் தாமரையும் வேணும்னா ஒரு கெடா குட்டியை பிடிச்சி நாங்களே வெட்டிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சாவித்திரி சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சன்னாசி, வேண்டான்னு சொல்லு போ அப்படின்னு ராஜாங்கம் கத்த, ஐயோ நம்ம திட்டம் என்ன ஆகுறதுன்னு அம்மாவும் மகளும் முழிக்கிறாங்க. அண்ணே இல்லன்னே, சமீபத்துல நம்ம குடும்பத்துல தொடர்ந்து பிரச்சனைகளா வந்துகிட்டு இருக்கு, நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு குடும்பத்தோட போய் நேர்த்தி கடனை செலுத்துவோமே, சாவித்திரியும் அந்த விஷயமா தானே சொல்லிக்கிட்டு இருக்கு, அதனால நாம எல்லாரும் குடும்பமா போய் ஒரு கெடாவை வெட்டி சாமியை கும்பிட்டு வந்துருவோன்னே அப்படின்னு சன்னாசி சொல்ல, அப்படியா சரி நீ சொன்னா சரியாதான் இருக்கும், நம்ம ஊர் தலைவர்கிட்ட சொல்லி நம்ம பங்காளிகள் எல்லாம் வந்து சேர சொல்லு, அதுக்கப்புறமாவது ஏதாவது நல்லது நடக்கட்டும் அப்படின்னு ராஜாங்கம் எழுந்து போக, அண்ணே ரொம்ப சந்தோஷம்னே அப்படிங்கிறாங்க சாவித்திரி. ஏண்டி நெசமாவே சாமி வந்து உன் கனவுல சொன்னுச்சாக்கும் அப்படின்னு பாட்டி கேட்க, ஆமா சாமி விஷயத்துல நான் ஏன் பொய் சொல்ல போறேன் அப்படின்னு சாவித்திரி கேட்க, ஆமாமா நீ ரொம்ப யோகியமானவதான் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு ஆ கேட்டேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, சக்சஸ்னு சாவித்திரியும் மகளும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அம்மா ஏதோ ஆத்தாலும் மகளும் சேர்ந்து கெடா வெட்டு அது இதுன்னு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சித்ரா ஈஸ்வரி கிட்ட கேட்க, அதாண்டி எனக்கும் புரியல பாப்போங்கிறாங்க ஈஸ்வரி. தெத்தூர் வாழ் மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுதல், வரும் ஞாயிற்றுக்கிழமை வள்ளுவன் கோயில் மந்தை மாபெரும் மொய் விருந்து விழா நடக்க இருக்கின்றது, மறந்து விடாதீர், மறந்தும் இருந்து விடாதீர் அப்படின்னு மைக்ல அனௌன்ஸ் பண்ணிட்டு ஆட்டோ வீட்டுக்கிட்டே வந்துடுது. இந்த சத்தத்தை கேட்டு அக்கா அம்மா வாங்க வாங்க வெளியே வாங்க, கருப்பண்ண சத்தம் கேக்குது, மொய் விருந்து பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு தனம் சொல்ல, வாங்க வாங்க போய் பார்க்கலாம் அத்தை வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு 4 பேரும் ஓடி வர்றாங்க. ஆட்டோ வீட்டு முன்னாடி வந்து நிக்குது.
அப்பத்தா, சின்னம்மா, தமிழ், எப்படி நம்ம செட்டப்பு? ஊர் ஊரா போய் தெரு தெருவா நின்று கல்விக்காக மொய் விருந்து நடக்குது. எல்லாரும் வந்து வயிறார சாப்பிட்டு மனசார உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டேனே மைக்ல அப்படின்னு கருப்பு சந்தோஷமா சொல்ல, இவங்களும் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. சூப்பர் அண்ணே, இந்த அளவுக்கு நாங்க யோசிக்கவே இல்லை அப்படின்னு தனம் சொல்ல, நான் நடத்துற மொய் விருந்துக்கு எல்லாரும் வரணும்னு நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஹெல்ப் பண்றீங்களே, ரொம்ப நன்றினேங்கிறாங்க தமிழ். ஏமா என்னம்மா நீயே காலையில என்னடா நான் கூட பிறந்த அண்ணன் அது இதுன்னு சொல்லிவிட்டு இப்ப என்னடா நான் யாரோ மாதிரி நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு கருப்பு சொல்ல, தமிழ் அப்ப நம்ம நினைச்ச மாதிரி கண்டிப்பா கூட்டம் வந்துரும்ல அப்படின்னு பாட்டி கேட்க, கூட்டம் வந்துருமாவா? சூப்பர் ஸ்டார் பட ரிலீஸுக்கு எவ்வளவு கூட்டம் வருமோ அந்த அளவுக்கு கூட்டம் கூட்டமா வந்து அலை மோதும்னா பாத்துக்கங்களேன். இதோ பாரு தமிழ், நாளைக்கு இதை விட பெரிய பெரிய ஐடியாலாம் வச்சிருக்கேன் அப்படின்னு கருப்பு சொல்ல, அப்படியான்ற மாதிரி ஆச்சரியமா தமிழ் பார்க்க, அது என்னென்ன தனம் கேக்குறாங்க. நம்ம மொய் விருந்த பத்தி ஊர் ஊரா தெரு தெருவா போஸ்ட் அடிச்சு ஒட்ட போறேன், அது போக பிட்டு நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா கொடுக்க போறேன்ல அண்ணே அப்படின்னு கருப்பு சொல்ல, எல்லாரும் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்க, தனம் அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்காங்க. அண்ணே எதுக்குன்னு இந்த தேவையில்லாத செலவெல்லாம் அப்படின்னு தமிழ் கேட்க, எதுக்குமா தேவையில்லாத செலவுன்னு சொல்லிட்டு இருக்க? இதெல்லாம் அண்ணன் பாத்துக்கிறேம்மா. நம்ம பெரியய்யாவுக்கு அரசியல் போஸ்டர் அடிக்கிற எல்லா பிரிண்ட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சதுதாம்மா. நான் போனா நமக்கு ரொம்ப கம்மியான ரேட்லயே அடிச்சு கொடுப்பாங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு கருப்பு சொல்ல தமிழ் யோசனையா பாக்குறாங்க. அக்கா உடனே நீங்க அவங்க தயவெல்லாம் வேணான்னு சொல்லாத அண்ணே, நீங்க என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் தாராளமா பண்ணுங்கண்ணே, அப்பதான் மொய் விருந்துக்கு கூட்டம் வருங்கிறாங்க தனம். அதுக்கு என்னம்மா பண்ணிட்டா போச்சு அப்படின்னு கருப்பு சொல்ல, தமிழை தவிர எல்லாருமே சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.